Mahanadi serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். சாரதா வந்து ரொம்பவே வருத்தப்பட்டு ஃபீல் பண்ணி வந்து பேசிட்டு இருக்காங்க. உடனே சாரதா கிட்ட வந்து, என்ன ஆண்டி ஏன் நீங்கள் இப்படி பேசுறீங்க? ஏதோ ஒரு தெரியாத ஒரு முடிவு எடுத்துட்டாதான் அதுக்காக நீங்கள் அப்படியே அவளை விட்டுடுவீங்களா? வேற என்ன என்ன பண்ண சொல்றீங்க மாப்பிள்ள? சொல்லுங்க, என்ன பண்ண சொல்றீங்க? இதை பண்ணாத, இது தப்புன்றதை நம்ம சொல்ல தான் முடியும். அதையும் மீறி வந்து அவ கல்யாணம் பண்ணிக்கிட்டா இதுக்கு மேலே என்னால் என்ன பண்ண முடியும்னு சொல்லுங்கன்னு சொல்லி ரொம்ப வருத்தப்பட்டு பேசுறாங்க. உடனே கங்கா, ஆமாம் அம்மா சொல்றது தான் கரெக்டு, நீங்கள் வந்து அவளுக்கு கல்யாணம் பண்ணி வச்சுட்டீங்க, இதுக்கப்புறம் தான் அவளுக்கு ஒரு வாழ்க்கையே இருக்கு, அதை பற்றி நீங்கள் யாராவது யோசிச்சு பார்த்தீங்களா? இதுக்கு மேலே எதுவும் பண்ண முடியாது. நிவின் எப்படி பேசுறாருன்னு பார்த்தீங்களா? இதுக்கு மேலே அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து சந்தோஷமா வாழுவாங்கன்ற நம்பிக்கையாவது உங்களுக்கு இருக்கா? எனக்கு கொஞ்சம் கூட கிடையாது. இவ வாழ வெட்டி அதான் வந்து வீட்டில் உட்கார போறான்னு சொல்லிட்டு கங்கா கோவப்பட்டு பேசுறாங்க. இதை கேட்ட காவேரி, அக்கா ஏங்கா நீயே வந்து இவளுக்கு சாப விடுற மாதிரி பேசுறேன்றாங்க. ஆமா எனக்கு ஆசை பாரு, இவன் நல்லா வாழ்ந்துடுவான், இவன் வந்து வசதியாக வாழக்கூடாதுன்னு சொல்லிட்டு நான் சாப விடுறேன். போடி பொச கட்டவளே, நான் என்ன சொல்ல வரேன்றது உனக்கு புரியுதா இல்லையா? நிவின் எப்படி பேசிட்டு போறான், நிவினோட மனசு மாறுன்ற நம்பிக்கை உனக்கு இருக்கா? எனக்கு துளி கூட கிடையாது. அப்படிப்பட்டவங்க கூட இவ கடைசி வரைக்கும் வாழ முடியுமா? எத்தனையோ நாள் இருந்தாலும் கடைசியில இச்சி போடான்னு சொல்லிட்டு அவ வரதான் போறான்னு சொல்லிட்டு கங்கா பயங்கர கோவத்துல இருக்காங்க. அதோட அந்த பிரமவை முடிச்சிருக்காங்க. இனி வர போற எபிசோட்ல என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போது வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.